நான் இன்றைக்கி சொல்ல போகிற ரெமடியை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வீட்லேயே ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வெளியே எங்கேயாவது போகிறதா இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக இதை எடுத்துகிட்டு போகலாம். இதை நீங்கள் குளிக்க போகிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி உங்கள் தலையில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வரும்போது முடியே வளராதவங்களுக்கு கூட முடி நல்லா நீளமாகவும் ஷைனிங்காகவும் வளரும். ஹாஸ்டலில் இருக்கவங்க, ஒர்க்கிங் உமன், இவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இதை ஏன் நான் ஹேர் பேக்குன்னு சொல்லாமல் ஹோம் ரெமெடின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் ஹேர் பேக்குன்னு சொன்னாவே ஐயோ இதெல்லாம் என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியாது அப்படின்னு தெரிச்சு ஓடிடுறீங்க. ஸோ இன்றைக்கி உங்களுக்காக தான் இது வந்து ஹேர் பேக்காக இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக வீட்லேயே ரெடி பண்ணி பல்காக வச்சுக்கிட்டு வார வாரம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சிம்பிளான ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் குளிக்க போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணிங்கனாவே போதும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நீங்கள் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்க, நிறைய பேர் ஒர்க்குக்கும் போயிட்டுருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாருமே ரொம்ப பிஸி ஆகிட்டோம். இந்த டைமில் நம்ம எல்லாருனாலையும் ஹேர் பேக் போட முடியாது. இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க உங்களுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் ரெமடியை ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பரான ரெமடி. இதை யூஸ் பண்ணுறதுனால ஹேர் ஃபால் வந்து ரொம்ப கம்மியாயிடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஹேருக்கு ஒரு இன்ஸ்டன்ட் ஷைனிங் லுக் கொடுக்கும். ஹேரை நல்லா லாங்காகவும் திக்காகவும் வளர செய்யும். இதை ஈஸியாகவும் ரெடி பண்ணிடலாம். இது எல்லா ஹேர் டைப் இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள. அதுக்கு முன்னாடி நானே ரெடி பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய ஹெர்பல் ஹேர் ஆயில் நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருக்கீங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அண்ட் கூடவே நம்ம நானே ரெடி பண்ண இந்த ஸ்கின் ஒயிட்னிங் சோப்புக்கு நிறைய பேர் வந்துட்டு வாங்கி நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துருக்கீங்க. நல்ல நல்ல ரிவ்யூஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மளோட சோப்பு நிறைய பியூட்டி கிளினிக்லாம் வாங்கியிருக்காங்க. சோப்பு வாங்கினவங்களே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி திருப்பி திருப்பி ரீஆர்டர் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே வந்து பல்காக ஆர்டர் பண்ணுறாங்க, அஞ்சு சோப் பத்து சோப் அப்படின்னு. இந்த ஆயிலும் சோப்பை பொறுத்த வரைக்கும் நானே தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி நானே தான் வந்து வாட்ஸ்அப் பண்ணி நானே தான் கொரியர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் லேட்டானாலும் ஒன் வீக் டைமுக்குள்ளே கண்டிப்பாக டெலிவரி பண்ணுவோம். ஸோ நீங்கள் பயப்படாமல் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த ஹோம் ரெமடிக்கு ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்டது இந்த பச்சை பாசி பயிறு தான். இந்த பாசி பயிறு நம்மளோட ஸ்கேல்ப்பை நல்லா க்ளீன் பண்ணி முடி வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். பாசிப்பயிரை பொறுத்த வரைக்கும் எல்லா ஹேர் டைப்போடையவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இதுக்கு நான் எடுத்துக்கிட்டது கருவேப்பிலை. கருவேப்பிலை நம்மளோட கிரே ஹேரை நல்லா கம்மி பண்ணி கொடுக்கும். முடி வளராத இடத்துல கூட முடியை நல்லா கருப்பாகவும் அடர்த்தியாகவும் வளர வைக்கும். உங்களோட முடி நல்லா மெலிஞ்சு வீக்காக இருக்குன்னா கூட உங்களோட முடிக்கு நல்லா திக்னஸை கொடுக்கறதுக்கு நம்ம வேருக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுத்து வளர வைக்கும். கருவேப்பிலையை நீங்கள் இன்டேக்காகவும் எடுத்துக்கணும், ஹேர் பேக்காகவும் அப்ளை பண்ணிட்டு வரும்போது முடியே வளராத இடத்துல கூட புதுசாக முடி வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்து நான் எடுத்துக்கிட்டது வெந்தயம். இது நம்மளோட ஹேர் ஃபாலிகல்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி முடி ரொம்ப வீக்காகி ஹேர் ஃபால் ஆகுதுன்னா கூட இது நல்லாவே கம்மி பண்ணி கொடுத்துரும். இப்போ இந்த ஹோம் ரெமடியை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த ஒரு கை அளவு கருவேப்பிலையை ஃபர்ஸ்ட் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் ஆயில் எதுவுமே விடக்கூடாது. இது நீங்கள் வெறும் சட்டியில் ஃப்ரை பண்ணும்போது அதோட கருவேப்பிலை வந்து கலர் மாறி பச்சை கலரில் வரும், நல்ல ஒரு வாசமும் வரும். அந்த டைம் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த கருவேப்பிலையை நீங்கள் சேர்த்திட்டு வரும்போது உங்களோட முடி நல்லா கரு கருன்னு வளர்றது தெரியும். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணி விடலாம் வீக்லி ஒன்ஸு. முடி ஒரு முடி கூட கொட்டவே கொட்டாதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. கருவேப்பிலையோட கலர் வந்து நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ இதை நான் வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இந்த கருவேப்பிலை பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வறுபட்டுருக்குன்னு நான் கையில் எடுத்து காட்டுறேன். இதோட கலரும் பாருங்கள், நல்லா ஒரு டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததான் அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த நூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. எவ்வளோ பச்சை பயிறு எடுக்கிறீங்களோ அதில் பாதி வெந்தயம் எடுத்தால் போதும். பச்சை பயிரை வந்து பவுடராக சேர்த்திக்காதீங்க, இந்த மாதிரி வறுத்து அரைக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாதீங்க, எக்காரணத்து கொண்டும் ஹையில் வச்சிடாதீங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஆகும், நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. கருக விட்டுறாதீங்க. இப்போ இந்த கலரில் வந்தப்போ நம்ம அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணி நீங்கள் உங்களோட ஹேரில் அப்ளை பண்ணும்போது ஹேருக்கு பயங்கரமான ஒரு ஷைனிங் கிடைக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். இப்போ ஒரு க்ளீனான மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலையை வந்து சேர்த்திக்கலாம். இது கூடவே வறுத்து வச்சுருந்த பச்சை பயிறு, வெந்தயம் ரெண்டையும் வந்து சேர்த்திக்கலாம். நிறைய நீங்கள் செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃபைன் பவுடர் ஆக்கிக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கிருங்க. கொஞ்சம் கூட கொர கொரப்பே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துட்டேன். இதை நீங்கள் நிறையா குவான்டிட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா மெஷினில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கும் வந்து வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாதுங்க. த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். நீங்கள் அரைச்சது உங்களுக்கு ரொம்ப திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் கொஞ்சம் கூட சலிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஃபைன் பவுடராக கிடச்சிரும். தடவை இதை நீங்கள் உங்கள் ஹேருக்கு யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப இதை தான் யூஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா ரிசல்ட் வரும். எந்த அளவுக்கு நான் வந்து ஃபைனாக பவுடர் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இதை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஹேர் பேக் போடுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த இன் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து கிடைக்காது. நீங்கள் இந்த மாதிரி வந்து ஊருக்கு வரும்போது ஒரு பாட்டில் நிறையா பவுடர் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இது நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து உங்கள் ஹேருக்கு போடும்போது ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஹேர் நல்ல லாங்காக திக்காக வளர்றது உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். இப்போ இதை நான் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இது நீங்கள் வந்து ஸ்பூன் போட்டு எடுங்க. குளிக்க போகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி இந்த ஹேர் பேக் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடர் இருக்கு இல்லையா, உங்களுடைய ஹேர் லென்த்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஷார்ட்டாக இருந்தாலும் சரிங்க, இல்லை முடியே வளரல அப்படிங்கிறவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஹேரை வந்து க்ரோ பண்ணி கொடுக்கும்.
இது கூட வந்துட்டு நான் தேங்காய் பால் வந்து சேர்த்திக்கிறேன். கோகனட் மில்க்கு. நீங்கள் கோகனட் மில்க் தான் சேர்த்தணும்னு அவசியமே கிடையாது. வாட்ரு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எக்ஸ்ட்ராவாக உங்களோட ஹேர் வந்து நல்லா பிளாக்காகவும் ஷைனிங்காகவும் நல்லா திக்காக வளரணும் அப்படின்னா நீங்கள் இந்த கோகனட் மில்க் யூஸ் பண்ணி இந்த பேக் அப்ளை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுக்கும். இப்போ நல்லா வந்து ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்ரிடே இந்த கோகனட் மில்க் அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்டேக்காக கன்சியூம் பண்ணிட்டு வரும்போது உங்களோட ஹேர் வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஹேரில் நல்ல ஒரு பிளாக்காக ஷைனிங்காக திக்காக புது முடி வளர்கிறதும் நல்லா உங்களால் பார்க்க முடியும். ரொம்ப தண்ணியாட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு நீங்கள் திக் பேஸ்ட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிக்கும், கொஞ்சம் கூட கீழே சிந்தாது. இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள் தலையில் வந்து நல்லா ஆயில் வச்சுருக்கணும். இப்போ நாளைக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டே வந்து நல்லா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா நீங்கள் தயிரும் தண்ணியும் சேர்ந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே ட்ரை ஹேராக இருந்தால் நீங்கள் எக்கு வந்து போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. நார்மல் ஹேர் இருக்கவங்க இந்த மாதிரி கோகனட் மில்க் யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போது முடியை ரெண்டாக பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கேல்ப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த பவுடரை ஃபைனாக அரைச்சிங்கன்னா மட்டும்தான் நல்லா அப்ளை பண்ண முடியும். ஒரு வாசம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. உண்மையிலுமே ஒரு பக்கா வாசனை கொடுத்துச்சு. ஸோ இந்த ஹேர் பேக்கை ஸ்கேல்ப்லேருந்து எண்டு நுனி முடி வரைக்கும் ஒரே ஈவனாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் ஈக்குவலாக வந்து முடி வளரும். ஸோ நான் இந்த பக்கம் அப்ளை பண்ண மாதிரியே இந்த பக்கமும் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டேன். ஹேர் பேக் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒன்றா சீகக்காய் இல்லைனா ஷாம்பு போட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுறணும். இப்போ தான் நான் இந்த மாதிரி ஒரு கொண்டை போட்டு வச்சிடுறேன். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். ரொம்ப நேரம் விடணுங்கிற அவசியமே இல்லை. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா ஹேர் வந்து ட்ரை ஆகிடும். இப்போ வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். முடி பார்க்குறதுக்கே வந்து பஞ்சு மாதிரி ஷைனிங்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சீப்பு போட்டுகிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து ஷைனிங்காக இருந்தது. என்ன மாதிரி உங்களுக்கும் முடி வளர்த்தணும்னு ஆசை இருந்து ஆனால் முடியே வளராமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முடி வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ஹெல்த்தியாக தெரியுது. ஸ்ப்ளிட்டன்ஸ் இல்லாமல், வறட்சி இல்லாமல் அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக சாஃப்டாக இருக்குதுங்க. சீப்பு போட்டுகிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. நீங்கள் எவ்ரி வீக் வாரம் வாரம் இந்த ரெமடியை வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போது ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவைன்னு ஹேர் வாஷ் பண்ணினாலும் ஒரே ஒரு தடவை மட்டும் ஹேர் பேக்கை போட்டுட்டு வாங்க.
இந்த.
முடி வளர்றது நல்லாவே வந்து தெரியும். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே இந்த ஹேர் பேக்கை வந்து நீங்கள் போட்டு விட்டீங்க அப்படின்னா அவங்களோட முடியை வந்து நல்ல ஒரு ஷைனிங்காகவும் நல்ல திக்காகவும் வளரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.